Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம வீட்டில் என்னென்ன பலகாரம் செய்கிறோன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் 6 வகையான மூலிகை இட்லி பொடி இருக்குது. 41 பொருட்கள் போட்டு சத்து மாவும் இருக்குது. கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்ன சமைக்க தான் போகிறோன்னு பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு வந்து கொலக்கட்டைக்கு கடலப்பருப்பு வேக வச்சு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு உருளைக்கிழங்கும் வேக வச்சாச்சு. இப்போ வந்து இது முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பாருக்கு வந்து பருப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம், தக்காளி போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து குக்கரை மூடிடலாம். ஓகேவா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுக்க போகிறோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வாழைக்காய் மசாலா பண்ண போகிறோம். ஏன்னா இது கொஞ்சம் வதக்கி விட்டால் கொஞ்ச நேரம் ரோஸ்ட் ஆகும். அதுக்குள்ளே கொஞ்சம் வேலையெல்லாம் வந்து நம்ம செஞ்சு வச்சிடலாம். பாருங்கள், கேரட், பீன்ஸ், கோஸ் பொரியலுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வடைக்கும் கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் மசாலாக்கும் கட் பண்ணி வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு சமையலை பண்ணிடலாம். ஒரு சிம்பிள் சமையல், ஒரு வறுவல், ஒரு பொரியல், அதுக்கப்புறம் ஒரு மசாலா, முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் வந்து பருப்பு ரசம் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் விநாயகருக்கு சுண்டல் ஊற வச்சுருக்கேன். அப்புறம் வெஜிடபிள் வடைக்கு உளுந்து ஊற வச்சுருக்கேன். இந்த எள்ளு பூர்ணம்னு சொல்லுவாங்கள்ல, அவருக்கு ரொம்ப பிடிச்சது அந்த கருப்பில் அந்த எள்ளு பூர்ணம் வச்சு கொலக்கட்டை. அதுக்கப்புறம் வந்து கடலப்பருப்பு, தேங்காய் துருவல், வெல்லம் போட்டு அது ஒரு பூர்ணம். அதுக்கப்புறம் புடி கொலக்கட்டை, அதுக்கப்புறம் அந்த தாளிப்பு போட்டு கார கொலக்கட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, 4 வகையான கொலக்கட்டை செய்ய போகிறோம். வெஜிடபிள் வடை சுட போகிறோம், சுண்டல் செய்ய போகிறோம், கொஞ்சமாக சக்கரை பொங்கல் செய்ய போகிறோம். சொல்லும் போது மூச்சு வாங்குதில்ல, அதெல்லாம் நம்ம இப்போ செய்யணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த பக்கம் குக்கரில் விசில் வரட்டும். இப்போ ஒன்று ஒன்று நம்ம கடகடன்னு செஞ்சிடலாமா? ஈஸி தான். எப்பயுமே வந்து கட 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 கடன்னு செய்யணுன்னா ஒன்று எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிடணும், ஒன்று நம்ம பக்கத்துலேயே இருந்து கட் பண்ணிக்கிட்டு ஸ்டவ்வையும் பார்த்துக்கணும், நம்ம கட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஈஸியாக வேலை முடியும் இந்த வேலை டைமில். இப்போ பாருங்கள், இது வந்து நான் வந்து என்னத்துக்குன்னா கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு கடுகு போட்டிருக்கேன். நான் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு டைமில் அளவு சொல்லலைன்னா கோச்சிக்காதீங்க, டக் டக்குன்னு போட்டுருவேன். அதுக்காக தான் கொஞ்சம் சோம்பு, ஓகேவா? அதுக்கப்புறம் கருவேப்பிலை. அப்படியே ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு தோல் உரித்து சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். அப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த பக்கமும் எண்ணெய் காஞ்சிருச்சு, சிம் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வறுவல்லாம் கொஞ்சம் முன்னாடியே செஞ்சு வச்சுட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. கடாயும் கொஞ்சம் காலியாகும், ஸ்டவ் காலியாக காலியாக ஒன்று ஒன்றா செஞ்சிட்டு இருந்தால். இப்போ இது மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அந்த சைடு வந்து வேலை ஆரம்பிக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆரம்பிச்சுட்டா கட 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 கடன்னு போயிடும். இப்போ வந்து கொஞ்சம் சோம்பு, பிரிஞ்சி இலை, கடல் பாசி, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு வாழைக்காவை பாதி வேக்காடு போட்டு வச்சுருக்கேன். எப்போ பார்த்தாலும் உருளைக்கிழங்கு மசாலா தானே பண்ணுறோம், அதனால் இன்றைக்கி வாழைக்காய் மசாலா. கொஞ்சம் மஞ்சத்தூள், பாதி உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம், ஒரே ஒரு பெரிய தக்காளி. அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு, மசாலாவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா வாழைக்காய்க்கு கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். இப்போ தக்காளி வதங்கட்டும். இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ஆகட்டும். கொஞ்சம் நான் வெல்லம் தட்ட வேண்டியது இருக்குது, கொஞ்சம் சின்ன சின்ன வேலைங்கள்லாம் இருக்குது. இது ரோஸ்ட் ஆகும்போது நான் அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்தால் தான் அடுத்தடுத்து செய்ய முடியும். உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ஆகணும். அதில் வந்து கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக உருளைக்கிழங்கு ரெடி. அந்த பக்கம் வந்து வெங்காயம் தக்காளி வதங்கினோன்னே கொஞ்சமாக மிளகாத்தூள் 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் அதிகம் அந்த மாரி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 செகண்ட் ஆனோடனே வாழைக்காவை சேர்த்துடலாம். வாழைக்காவை சேர்த்துடலாம். பருப்புலேயும் வந்து விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணி விட்டுருக்கேன்.
உருளைக்கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். தெரியுதா? சூப்பராக ரோஸ்ட் ஆகிடுச்சு. அந்த பக்கம் வந்து வாழைக்காய் மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ இதையும் கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து சுண்டல் வேக வச்சுருக்கேன். ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். வந்து எள்ளு கொலக்கட்டைக்கு எள்ளை வறுத்துக்கலாம். இந்த சைடு வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பாருக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா சிம் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை. எள்ளை வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு கொலக்கட்டைக்கும் பூர்ணத்தை ரெடி பண்ணி ஆற வச்சுட்டோன்னா நம்ம செய்யும் போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நல்லா வந்து எள் வந்து பொரிஞ்சு வரணும். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். ரொம்ப வந்து வறுக்கவும் கூடாது. ஏற்கனவே எள் வந்து கசப்பு எடுக்குமா, இன்னும் நம்ம நல்லா வறுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க நிறைய கசப்பு எடுக்கும். அதனால் பதமாக பார்த்து எள்ளை வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ வந்து எள் பொரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு ஒரு 2 செகண்ட் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ வந்து சாம்பாருக்கு கொஞ்சம் தண்ணியாக பருப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு முருங்கைக்காவை வேக வச்சு எடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம், இருங்க. இப்போ இந்த பக்கம் எள்ளை வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம். கடலப்பருப்பு பூர்ணம் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து கடலப்பருப்பு கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் ஏலக்காய் வந்து பூர்ணத்துக்கு கொஞ்சம் தூக்கலாகவே போட்டுக்கோங்க. இப்போ இது கூடயே தேங்காய் மிக்சியில் நல்லா கொஞ்சம் துருவலாக துருவி வச்சுருக்கேன். இப்போ இதுலேயே வந்து நம்ம வந்து ஒரு 3/4 கப்பு வந்து கடலப்பருப்பு எடுத்திருக்கோம். ஒரு அதே 3/4 கப்பு வெல்லத்தை கொஞ்சமாக பொடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ பொடிச்ச வெல்லத்தை இதில் சேர்த்துடலாம்.
கொஞ்சம் பொடிச்சு போட்டால் ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் எள்ளை போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அது கூடயே கொஞ்சம் தேங்காய் துருவல், அது கூடயே கொஞ்சம் ஏலக்காய், அதுக்கப்புறம் வெல்லம், அதையும் சேர்த்து இதிலே பொடிச்சு வச்சுட்டா ஈஸியாக வானொலி காலியானோடனே நம்ம அதையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோன்னா ஈஸியாக நம்மளுக்கு பூர்ணம் ரெண்டு பூர்ணமும் ரெடி ஆகிடும். இதை இப்போ பாருங்கள், நல்லா இலகி வருது. இலகி வந்து அப்படியே வந்து ட்ரை ஆகணும். அப்போ பார்க்கலாம். நம்ம நல்லா வந்து அந்த கடலப்பருப்பை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த தேங்காய் துருவல் வெல்லத்து கூட அந்த கட்டி கட்டியாக இருக்காமல் பார்த்து. சுண்டலில் பார்த்தீங்கன்னா விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இது பாருங்கள், நல்லா இலக்கமாக வந்து இப்போ ட்ரை ஆகுது. இப்போ இந்த பதத்திலேயே ஒரு 75% இறக்கிடுங்க. அப்போ தான் வந்து வெல்லம் முருகாமல் நம்மளுக்கு வந்து சரியான பக்குவத்தில் வரும். இதை ஆற வச்சோன்னே உங்களுக்கு நல்லா கொஞ்சம் நம்ம கையில் ஒட்டாத மாரி வந்துடும். இப்போ ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த பக்கம் முருங்கைக்காய் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எள், தேங்காய், வெல்லம், ஏலக்காய் பவுட்ரு, கொஞ்சம் நெய். நான் ஏன் மிக்சிலே போட்டேன்னா கொஞ்சம் நம்மளுக்கு இதில் உருகிறதுக்கு லேட்டாகும். இல்லைன்னா நம்ம ஒரு கால் கிளாஸ் தண்ணி வச்சு வெல்லத்தை உருக்கிட்டு ஊற்றணும். மிக்சியில் அரைச்சிட்டோன்னா நல்ல நயமான வெல்லமாக வாங்கிக்கோங்க. மிக்சியில் அரைச்சிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா சேர்ந்தா மாரி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு கிணத்துல எடுத்துக்கலாம். ரொம்ப நம்ம வந்து பூர்ணத்தை வந்து ரொம்ப இது பண்ணோன்னு வச்சுக்கோங்க, பூர்ணம் வந்து ஹார்டாகிடும். ஹார்டாகும் போது நம்ம வந்து ஸ்டஃபிங்கில் வைக்கும் போது உள்ளே வந்து நம்ம வெந்து வரும்போது மாவு தனியாக பூர்ணம் தனியாக இருக்கும். அப்படியே வந்து கமரக்கட்டு மாரி உள்ளே அப்படியே இருக்கும். இது வந்து நம்ம வைக்கிற பூர்ணம் வந்து வெளியே வரக்கூடாது. அதேமாரி வந்து உள்ளே வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். அப்போ தான் வந்து மாவோடு சாப்பிடும் போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். புரியுதா? இப்போ அதனால தான் இந்த ஸ்டேஜிலே எடுத்துருங்கன்னு சொல்கிறேன். இப்போ ஒரு கிணத்துல எடுத்துக்கலாம். கத்திரிக்காயையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு பருப்பை ஊற்றி கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி ஒரு கொதி கொதிக்க வச்சு எடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து நிறைய முருங்கைக்காய், ஒரு 4 கத்திரிக்காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஏன்னா என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் முருங்கைக்காய். அதனால் எங்கே விற்றாலும் அந்த முருங்கைக்காய் மட்டும் நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். முருங்கைக்கீரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நார்மலாக எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவாங்க. பிடிக்கும் பிடிக்காததெல்லாம் யாருக்கும் கிடையாது. நான் அப்படி தான் பழக்கி வச்சுருக்கேன்.
கொஞ்சம் சாப்பிட கஷ்டப்படுறதெல்லாம் நான் என்ன பண்ணிடுவேன், ஊட்டி விட்டுருவேன். சாப்பிட்டு பழகணுன்ட்டு. எல்லா காயும் சாப்பிடணும், எல்லாமே சாப்பிடணும். இப்போ பெரியவன் கொஞ்சம் ஸ்வீட்டு வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணுறான். ஸ்வீட்டும் நம்ம உடம்புல கொஞ்சம் இருக்கணும்ல. சாப்பிடுப்பானா சாப்பிடுவான். இது எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கேரட்டு, பீன்ஸு, கோஸை போட்டு அது கூடயே கடலப்பருப்பை போட்டுட்டேன். இப்போ காய்க்கு வந்து உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. காயும் உங்களுக்கு ரெடி ஆகிடும். வேணும்னா தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க, வேணான்னா விட்டுடுங்க. என்கிட்ட நான் இன்னும் துருவலை, துருவுனேன்னா கொஞ்சம் போடுவேன், இல்லைன்னா அப்படியே கூட விட்டுடுவேன். ஓகேவா? இப்போ வந்து பொடி கொலக்கட்டைக்கு வந்து கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் பாசிப்பருப்பை வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நம்ம வறுத்த மாவு நம்ம ரெடி பண்ணோம்ல, அந்த மாவு வந்து 1 கப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 மூடி தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, அதுக்கப்புறம் வெல்லம் வந்து நான் வந்து இங்கே பாருங்கள் ஒரு அரை கப்பு தான் எடுத்திருக்கேன். அதை தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து வடிகட்டிக்கலாம். அரை கப்பு வெல்லம் எடுத்து ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். பார்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ஒரு கப்பு தான் செய்ய போகிறேன், ஏன்னா 4 கொழுக்கட்டை செய்யணும்ல, அதனால் இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த வெல்லம் பத்தலைனாலும் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனிப்புக்கு கரெக்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணுறதுக்கு சொல்கிறேன். ஒரு 2 செகண்ட் ஆகட்டும், அப்படியே மசாஜ் பண்ணிக்கலாம். இதுவே கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கையில் நெய் தொட்டுட்டு மசாஜ் பண்ணிக்கோங்க. பிடிச்சா இப்படி வரணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் கொஞ்ச நேரம் பொறுத்து நல்லா மசாஜ் பண்ணி வச்சுருக்கேன். கொழுக்கட்டையை கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு நல்லா இந்த ஷேப்புக்கு பிடிச்சிக்கலாம். இதான் அந்த கொலக்கட்டை பிடிக்கிறாங்க. இந்த சைடு வந்து உப்பு கொலக்கட்டைக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கப்பு மாவு எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் 2 கப்பு வச்சுருக்கேன். எவ்வளோ வேணுமோ போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு. இந்த பக்கம் ஓரமாக ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு ஒரு அரை ஸ்பூனு. கடுகு பொரியட்டும், ஓரமாக போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூனு. ஓகேவா? கடுகு பொரிஞ்சோடனே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடுகு பொரியுது. கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூடயே தேங்காய், அதுக்கப்புறம் மாவு ஒரு கப்பு. இப்போ இது கூடயே கொஞ்சம் கொத்தமல்லி. ஓகேவா? அப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து மாவுலேயே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நாம ஸ்டவ்வை முதல்ல ஆஃப் பண்ணிவிடுங்க. தண்ணி வந்து நல்லா மலர்ந்து வருது. ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மசாஜ் மாரி பண்ணிக்கோங்க. நான் வந்து காஞ்ச மிளகா போடல, பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். இப்போ இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயம் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். என் கடலப்பருப்பு இதுவெல்லாம் இருக்குல்ல, அதனால் ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் நான் சாதம் வேக போட்டிருக்கேன் அந்த ஸ்டவ்வில். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பாதி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி வந்து நல்லா மலரணும், அப்போ தான் சாஃப்டாக இருக்கும் ரொம்ப நேரத்துக்கு. வந்து நான் 2 கப்பு தண்ணி வச்சேன், 2 கப்பும் ஊற்றிட்டேன். இதை ஆற வச்சு நல்லா மசாஜ் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாஜ் பண்ணிவிட்டு உருண்டை மாரி பிடிச்சிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து புடி கொலக்கட்டையெல்லாம் பிடிச்சி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடானோடனே ஒரு துணியில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் வேக வைங்க சிம்மில். இந்த பக்கம் வந்து நான் பருப்பு ரசம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா?
வேகட்டும். இப்போ வந்து சர்க்கரை பொங்கலுக்கு 1 கப்பு தான் ரைஸ் போட்டிருக்கேன். 2.5 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு புடி கொழுக்கட்டை வெந்துட்டுருக்கோம். இப்போ இதை எடுத்துட்டு கொஞ்சம் ஆற வச்சு தான் எடுக்கணும். எடுத்துட்டு இப்போ இதை எடுத்துட்டு நம்ம கார கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதை வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து கடலப்பருப்பு கொழுக்கட்டை வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு எடுக்கணும். இப்போ அடுத்தது வந்து எள்ளு கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டுருக்கு. ஓகேவா? இங்கே பாருங்கள், எள்ளு கொழுக்கட்டை தேங்காய் மாதிரி பண்ணியாச்சு. இதுக்கு வெல்லம் போட்டு நெய் ஊற்றி முந்திரி திராட்சை போட்டாச்சு. சர்க்கரை பொங்கல் ரெடி. இது ஒரு 10 நிமிஷம் வேகணும் கொழுக்கட்டை. ஓகேவா? வேக வச்சுட்டு பார்க்கலாம். இன்னும் வடைக்கு மாவு போட்டிருக்கேன். சுண்டல் தாளிக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து சுண்டல் தாளித்து வச்சுருக்கேன். கொழுக்கட்டை வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், ஆறின உடனே தான் எடுக்கணும். ஓகேவா? இப்போ வடை சுடணும். கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ வடைக்கு மாவு ஆட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மிளகு, சீரகம், உப்பு, பச்சரிசி மாவு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கேரட்டு, பீன்ஸு, கோஸு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி இதெல்லாம் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு வடையை தட்டி போடுற வேலை தான். இப்போ வந்து எண்ணெய் காயட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக. இது பாருங்கள், மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பந்து போல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சூப்பராக புசு புசு புசுன்னு வரும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக தண்ணி தொட்டு மாவை எடுத்து அப்படியே குண்டு குண்டாக போட்டுக்கோங்க. ஒவ்வொரு மாவுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி எடுக்கணும். அப்போ தான் நம்ம கையை விட்டு மாவு வரும், இல்லைன்னா கையிலேயே ஒட்டிக்கும். அதேமாரி மாவு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சாஃப்டாக அரைச்சிட்டிங்கன்னா அப்படியே பந்து போல் கொஞ்சம் கூட ஒட்டாது. வடையெல்லாம் திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ வடையெல்லாம் எடுத்துடலாமா? எடுத்துகிட்டு ஃபுல்லுத்தையும் நான் சுட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ பாருங்கள், நம்ம சமைச்சதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். சாதம் வடிச்சிருக்கோம். புடி கொலக்கட்டை, கார கொலக்கட்டை, எள்ளு கொலக்கட்டை, பூர்ண இந்த கடலப்பருப்பு கொலக்கட்டை, அதுக்கப்புறம் வந்து கோஸு, கேரட்டு, பீன்ஸு, கடலப்பருப்பு பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் வாழைக்காய் மசாலா, சக்கரை பொங்கல், அப்பளம், சுண்டல், வெஜிடேபிள் வடை, பருப்பு ரசம். இதுதான் நம்ம சமைச்சோம். இப்போ நம்ம சாமி கும்பிட போயிடலாம்.